Hi friends, Siragadikka Aasai upcoming episode என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணி என்ன பண்ணுறாங்க, இனிமேல் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், இவளுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு உஷாராக இருக்க பார்க்குறாங்க. அடுத்து வந்து விஜயாட்டையும் கேட்குறாங்க, நான் போயிடுறேன் அந்த வீட்டை விட்டு. நீயும் போக வேண்டாமா, இந்த வீட்டை விட்டு போக வேண்டியது வேற ஒருத்தவங்க, நான் இந்த மீனாவை வீட்டை விட்டு துரத்துறேன், கவலைப்படாத அப்படின்றாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து உறுத்தல் இருந்துகிட்டே இருக்குது ரோகிணிக்கு. இது இப்படியே இருக்கக்கூடாது, நம்ம மேலே 1008 பிழைகள் இருக்குது, நிறைய தப்பு பண்ணி வச்சுட்ருக்கோம். இந்த கூட்டத்தோட கும்பலோட இருந்தோம்னா கண்டிப்பாக யாராவது ஒரு கண்ணில் மாட்டி நம்ம சிக்கி சின்ன பண்ணமாயிருவோம். கேன பையன் மனோஜ், அவனோட நம்ம சேர்ந்து வாழணும்னா இந்த வீட்டை விட்டு தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா படுக்கையில் அவங்களுக்கு தூக்கமும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படி குழம்பிட்டே இருக்காங்க. மனோஜ் எந்திரிச்சு பார்க்குறாங்க, ரோகிணி அப்படியே உட்காந்துட்டு இருக்க டென்ஷனை பார்த்துட்டு அப்படியே பயந்துடுறாரு. என்ன ரோகிணி இப்படி உட்காந்துட்டு இருக்க ராத்திரி நேரத்தில்? இல்லைங்க, எனக்கு அந்த மீனா சொன்னதை நினச்சி எனக்கு கடுப்பாக வருது. அதை விடுமா, அது ஏதோ லூஸ் மாதிரி பேசியிருக்கு அந்த பிள்ளை, அந்த இது ஆள்லாம் ஒரு மனுஷின்னு நினச்சிட்டு அது பேசுனதை நீ ஏன் பேசிகிட்டு இருக்க, பேசாமல் படு அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் அப்படியே டென்ஷனில் இருக்க பார்த்து மனோஜ் பயந்துடுறாரு. என்ன இது, இவ இப்படி ஆயிராளே, ஒருவேளை உன்னை சுற்றி இருக்கனால உனக்கு ஆபத்துனாங்களே, இவளால் நமக்கு எதுவும் ஆபத்து வருமா அப்படின்னு குழம்பி போகிறாங்க. ரோஹிணி நடவடிக்கை பார்த்து பார்த்து மனோஜ் பயங்கரமாக பீதி ஆகுறாங்க. ஃபோன் வந்தாலும் எடுத்து பேச மாட்டேங்கிறா ரோஹிணி. எடுத்துட்டு அங்கிட்டு போய் தனியாக பேசுகிறாளே, நம்ம இருக்கிறோம் நம்மக்கிட்ட பேசினா என்ன, யார் ரோஹிணி அப்படின்னா கிளைண்ட்டு கிளைண்ட்டுன்னு இதை சொல்லியே தப்பிச்சுக்கிறா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு குழம்பி போயிருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆஃபீஸில் போய் வேலையும் பார்க்க முடியல. எதுக்கு எடுத்தாலும் ரோஹிணி இப்படி இருக்க பார்த்து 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 அவர் ஒரு மாதிரி ஆகுறாரு. கடைக்கு வர்ற ரோஹிணி அங்கேயும் வந்து இப்படி மென்டல் டார்ச்சராகவே இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சிருமா, ஐயோ என்ன ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு, என்னாச்சு ரோஹிணி ஏன் இப்படி இருக்க, ஒன்றும் இல்லை மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாதியோட கிளம்பி போயிடுறாங்க. என்ன இவ அப்படியே போயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பார்த்தா வச்சுட்டு போயிடுறாங்க அந்த குழப்பத்திலே. ஐயோ ஃபோனை வச்சுட்டு போயிட்டாளே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு மனோஜ். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க அம்மா ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது யார் அம்மான்னு வருது, அம்மான்னு யாருமே இல்லையே அப்படின்னு மனோஜ் நினைக்கிறாரு. அடுத்து பார்த்தா ஓயம் ஓயம் வருது. எடுத்து அலோங்கங்காட்டிலையும் அங்கேயே அந்த கிருஷு பேசிடுறான். அம்மா எனக்கு உடம்பு முடியலம்மா, நான் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்கம்மா, உன்னை பார்க்கணும் போல இருக்குமா, வரியாம்மா அப்படிங்கல. என்னது அம்மாங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, டே குட்ரா நான் பேசுகிறேன் அப்படின்னு அவங்க பாட்டி வாங்கி பேசுகிறாங்க. அவங்க எதிர்த்தாப்புல பதில் பேசுகிறாங்களா இல்லைன்னு கூட தெரியாமல், கல்யாணி வாடி சீக்கிரம், உன் புள்ள அழுகிறாண்டி, எந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கேன்னு நீ பாட்டு குழம்பிட்டு இருக்காத அப்படின்னு ஒரு ஹாஸ்பிட்டல் பேரை சொல்கிறாங்க. சீக்கிரம் வாடி, வரும்போது சீக்கிரம் நிறைய பழங்கள்லாம் வாங்கிட்டு வா, அவனுக்கு ரொம்ப முடியாமல் இருக்குது, ஜுரம் அடிக்குது, காசும் கொண்டு வாடி, செலவுக்கு கையில் காசே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்களா. அதெல்லாம் கேட்டு மனோஜ் ரொம்ப அப்படியே உதறல் எடுக்குது. அப்போ இவளுக்கு அம்மா இருக்கா, புள்ள இருக்கா, ஐயோ ஒன்றுமே புரியலையே, இப்போ என்ன, அப்புறம் அவள் இப்படி சொன்னது, அப்புறம் ரெண்டு குழந்தை, ரெண்டாவது குழந்தைக்கு போனது டெஸ்ட்டுன்னு சொன்னது, இப்போ இந்த பிள்ளை தான் மொதல் பிள்ளையா, ஐயோ பைத்தியம் முடிக்குதே, ஒன்றுமே புரியலையே, என்ன பண்ணுறதுன்னு நினச்சி அப்படி தவிச்சு போயிருக்காங்க மனோஜ். அப்படியே ரோஹிணிட்ட அதை கேட்டுருவோமா, கேட்டால் அவள் இல்லைன்னு சொல்லுவா, யாராவது ஃப்ரெண்டும்பா, ஃப்ரெண்டோட அம்மா தான் அம்மான்னு சொல்லுவா. அப்போ அந்த ஜோசியக்காரன் சொன்னது நம்மளை சுற்றி வந்து ஒரு ஆபத்து இருக்குங்கிறது இவ தானா அப்படின்னு குழம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு அந்த நம்பரை எடுத்து வச்சுக்குவோம்னு எடுத்து வச்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் பேசாமல் இருந்தாரு. ரோஹிணிட்ட ஃபோனை வச்சுட்டு வந்துட்டு ரோஹிணி அப்படின்னு கொடுத்துட்றாங்க. ரோஹிணி அதே நினப்பில் இருக்காங்க. இங்கே மனோஜ் என்ன பண்ணுறாங்க, அந்த மொட்டை என்ன ஃப்ரெண்டை பார்க்க போகிறாங்க. நான் ஒரு நம்பர் தரேன், இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுறியா அப்படிங்கிறாங்க. சரிப்பா யார்ப்பா, சும்மா பேசு அப்படிங்கல. அந்த மொட்டை பாசு என்ன பண்ணுறாரு, அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. யார் நீங்கள், என்ன பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லல. இல்லைம்மா இந்த ஃபோன் வந்து நம்பர் கொடுத்தது உங்கள் பொண்ணு தான், அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணி தான் கொடுத்தாங்க. கல்யாணியா என்ன வரேன்னு சொன்னாலா? ஆமாம்மா, நாங்கள் டாக்ஸிலாம் வந்துட்டு இருந்தோம், வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, நின்றுட்டு இருக்காங்க, இறங்கி போயிட்டாங்க, அதான் உங்கள் ஃபோன்லேருந்து நான் எடுத்து பேசிகிட்டு இருக்கேன், அட்ரஸை தெளிவாக சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்களா. கரெக்டாக அட்ரஸை சொல்லிடுறாங்க. சீக்கிரம் வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைக்கு முடியலை அப்படின்னோடனே தெளிவாக எல்லாத்தையும் கேட்டு முடிச்சிடுறாங்க. போதுமா இந்த அட்ரஸ் அப்படின்னு மனோஜ் என்ன பண்ணுறாங்க, ஒன்றுமே புரியாமல் அந்த அட்ரஸுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா கிருஷ்ணன் அவங்க அம்மாவும் இருக்காங்க, பாட்டியும். பார்த்தோன்னா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்ன இது, இவ இங்கே இருக்காளே, இவங்க இங்கே இருக்காங்க, அப்போ இவங்களோட பொண்ணு தான் ரோஹிணியா, அப்போ நம்மக்கிட்ட பொய் சொல்லிட்டாளா, எல்லாத்தையும் ஏமாத்திட்டாளா அப்படின்னு அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாரு மனோஜ். இனிமே என்ன ஆகும்? அவங்க அம்மாட்டையும் அவங்க மாமியாட்டையும் அந்த பிள்ளைகிட்டையும் போய் பேசுவாங்களா? இல்லை ரோஹிணிட்ட வந்து உண்மை என்னடின்னு கேட்பாங்களா? அப்படியே கேட்டாலும் அப்படிங்க இப்படிங்கன்னு பூவை சுற்றுவாங்களா? இல்லை என்னை மன்னிச்சிருங்கன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பாங்களா? என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் செம்மையாக சூப்பராக இருக்கா? உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.